மகாபெரியவா சரணம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு லட்சியம் அப்படின்னு கேட்டோன்னே யாரையாச்சும் ஒருத்தரை சொல்லி அவங்கள மாதிரி நான் பெரிய ஆளாக வரணும், இல்லை இவங்கள மாதிரி இந்த துறையில் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் அதில் என்ன ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, அவரை போல இவரை போல அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம் பாருங்க, அது ரொம்ப தப்பு அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா ரோல் மாடல் ரோல் மாடலுங்கிற ஒரு வார்த்தையை ரொம்ப அடிக்கடி இப்போ உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறோம். ஏன் அப்படின்னா பிள்ளைங்களை மோட்டிவேஷன் பண்ணுறோம், எனக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இவங்களையெல்லாம் மோட்டிவேஷன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரோல் மாடல் வச்சுக்கோங்க, ரோல் மாடல் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த ரோல் மாடலுங்கிற விஷயத்தில் என்ன அடிபட்டு போகும் அப்படின்னா, நம்முடைய தனித்தன்மை அடிபட்டு போகும். அப்போ இவங்களை எதற்காக நாம் பார்க்க வேண்டும் என்றால், சாதனைகளை செய்யும் பொழுது பல நேரங்களில் சறுக்கல்கள் நிறைய வருங்க. அப்ப எல்லாம் மனசு அப்படி துவண்டு போகும். அப்பெல்லாம் யாரை பார்த்து நம்ம அந்த துவண்டு போறதுலேருந்து மீண்டு வர முடியும் என்றால், இவர்களை போன்றவர்கள், இவர்களெல்லாம் சாதித்தவர்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள். அப்ப எவ்வளவு இவங்க கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காங்க, எத்தனை சோதனைகளை சமாளித்தார்கள் அப்படின்னு அவங்கள பார்ப்போம். பார்த்த உடனே எப்படி ஒரு எனர்ஜி டானிக் சாப்பிட்ட மாதிரி அப்படியே பிரிஸ்க் ஆயிடுவாங்க. உடனே நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு துஸ்மாலி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மீண்டும் ஒரு முயற்சி செய்ய ஆரம்பிப்போம். அதற்காகத்தான் இவர்களை முன்மாதிரியாக வைத்துக் கொள்ளுங்கள் சொல்றாங்களே ஒழிய, இவங்களை மாதிரி வரணும், இவர்களை போல அவர்களை போல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க உபயோகப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நமக்கென்று இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம் கண்டிப்பாக நமக்கு மட்டும்தான் இருக்கு. அது படிப்பாக இருக்கட்டும், திறமையாக இருக்கட்டும், சமையலாக இருக்கட்டும், அழகு கலையாக இருக்கட்டும், நாட்டியம், சங்கீதம், எவ்வளவோ விஷயம் இருக்குங்க. ஒருவரை போல ஒருவர் கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்க முடியாது. நமக்கென்று ஒரு தனித்தன்மை. அப்ப அதை தேடி கண்டுபிடிப்போங்க. நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, படிப்பது ஒன்றுதான் நமக்கு வாழ்க்கையில் வெற்றிகளை குவித்து காட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பா கிடையாது. அந்த படிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த படியில ஏறி போகும் பொழுது வரக்கூடிய தடைகளை உடைப்பதற்கு, யோசிக்க வைப்பதற்கு அந்த அறிவை நமக்கு தருகிறது. அப்ப அந்த அறிவு இருந்தால்தான் நம்முடைய பாதைகளில் வரக்கூடிய சோதனைகளை நம்மால் தகர்த்தெறிய முடியும். அப்ப நமக்கென்று இருக்கக்கூடிய ஒரு தனித்திறமையை கண்டுபிடித்து அதில் மென்மேலும் நாம் வெற்றி பெறுவதற்கு என்ன வழி என்று யோசிக்க வேண்டும். அப்ப நம்ம என்ன சொல்ல மாட்டோம், அவரை போல இவரை போலலாம் வரமாட்டேங்க, நான் என்னை போலத்தான் வாழ்ந்து காட்டுவேன், எனக்கென்று இருக்கக்கூடிய அடையாளத்தை நான் உங்களுக்கு காட்டுவேன், அதில் நான் பெரிதாக சாதிப்பேன் அப்படின்னு சொல்லணும். அந்த பழக்கத்தை நம் குழந்தைகளிடம் கொண்டு வர வேண்டும். அதை கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா இன்றைய தலைமுறைகள் இதை பற்றி இன்னும் யோசிப்பாங்களோ யோசிக்க மாட்டாங்களோ தெரியாது. ஆனால் வரக்கூடிய தலைமுறைக்கு முதன் முதலில் குழந்தைக்கு சோறு ஊட்டும் பொழுதே தாய் எதை காட்டுகிறார்? அந்த நிலாவை காட்டுகிறார். நிலாவை காட்டும் பொழுது எதற்காக நிலாவை காட்டுகிறார்கள் என்று நமக்கு தோன்றும். இப்படித்தான் வாழ்க்கையும் எட்டாத உயரத்தில் இருக்கும். அதை எட்டி பிடிக்க வேண்டும் என்றால் இப்படியெல்லாம் இன்முகத்தோடு பயணம் செய்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லித்தான் அந்த குழந்தைக்கு அவள் அந்த சாதத்தை ஊட்டுகிறாள், அந்த உணவை ஊட்டுகிறாள். அப்படி நிலவை காட்டி அவள் ஊட்டிய அந்த தாய் நமக்கு சொல்லிக் கொடுத்த வழி இதுதான். ஆக நாமும் சாதனைகளை நோக்கி செல்லலாம், வேதனையோடு இல்லை, சந்தோஷமாக உற்சாகமாக ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு நாமும் பயணிக்கலாம். மகாபெரியவாச்சரன்.